வணக்கம். இது பிரான்சிலிருந்து ஒலிபரப்பாகும் TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியின் நிறைவாக தொடர்கின்றது. TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் கார்ஷுலா கோணேசில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். 1996ஆம் ஆண்டு சந்திரிகா அரசாங்கத்தின் ஆட்சி காலத்தில் ராணுவத்தினரால் கைது செய்யப்பட்டு பாலியல் வல்லுறவுக்கு உட்படுத்தி படுகொலை செய்யப்பட்ட சுண்டுக்குழி மகளிர் உயர்தர பாடசாலை மாணவி கிரிஷாந்தி குமாரசுவாமியின் 29வது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு இன்று காலை செம்மணி அணையா விளக்கு திடலில் நடைபெற்றது. இலங்கையில் போரினால் பாதிக்கப்பட்ட வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் நீண்ட காலமாக நிலவும் காணி தொடர்பான பிரச்சினைகளை தீர்ப்பதில் ஐக்கிய நாடுகள் சபை இலங்கை அரசாங்கத்துக்கு உதவ உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்காக ஒரு புதிய திட்டத்தை ஐக்கிய நாடுகள் சபை முன்னெடுக்கும் என்று தெரிவிக்கப்படுகிறது. பொறுப்புக்கூறல் விசாரணைகளை முன்னெடுப்பது ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையை திருப்திப்படுத்துவதற்காகவோ அல்லது மகிழ்விப்பதற்காகவோ அல்ல, எமக்கு வாக்களித்த மற்றும் வாக்களிக்காத மக்களின் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கே நாங்கள் கடமைப்பட்டுள்ளோம். செம்மணி மனித புதகுழி மாத்திரமல்ல, வேறு பல மனித புதகுழிகள் குறித்து விசாரணைகள் இடம்பெறுகின்றன. இந்த விசாரணைகள் ஊடாக பக்கச்சார்பின்றி நேர்மையாக அரசாங்கத்தினால் செயல்பட முடியும் என்பதை உலகுக்கு வெளிப்படுத்தியிருப்பதாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய குறிப்பிட்டிருக்கிறார். இலங்கைக்கு எதிராக ஜெனீவா மனித உரிமைகள் பேரவையில் தீர்மானம் கொண்டுவரப்படுமாயின் அதற்கு எதிராக அனைத்துலக நாடுகளும் செயல்பட வேண்டும். குறிப்பாக ஆட்சி மாற்றத்தின் பின்னர் ஏற்பட்டுள்ள சாதகமான சூழலை கருத்தில் கொண்டு இலங்கைக்கு ஆதரவான நிலைப்பாட்டிலிருந்து நட்பு நாடுகள் அறிக்கை வெளியிட வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ள அரசாங்கம் இந்த முறை ஜெனீவாவில் இலங்கைக்கு எதிராக தீர்மானம் ஒன்று முன்வைக்கப்படும் என்றோ வாக்கெடுப்பு நடத்தப்படும் என்றோ நம்பவில்லை என்று குறிப்பிட்டிருக்கிறது. இதற்கிடையில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் 60வது மீளாய்வு கூட்டத்தொடர் நாளை ஆரம்பிக்கப்பட இருக்கும் நிலையில் வெளிவிவகார அமைச்சர் விஜிதகர தலைமையிலான இலங்கை பிரதிநிதிகள் குழு இன்று ஜெனீவா சென்றிருக்கிறது. எல்லை நிர்ணய செயல்முறை முடிந்ததும் மாகாண சபை தேர்தல்கள் நடத்தப்படும் என்று இலங்கை அரசாங்கம் ஜெனீவா மனித உரிமைகள் ஆணையாளர் அலுவலகத்துக்கு அறிவித்திருக்கிறது. சர்வதேச சட்டங்களின்படி கச்சதீவு இலங்கைக்கே சொந்தமானதென்றும் அந்த விடயம் குறித்து பேசும் முன் நடிகர் விஜய் ஆழமாக ஆய்வு செய்து கருத்து தெரிவிக்க வேண்டும் என்று சர்வஜன அதிகார கட்சியின் யாழ் மாவட்ட அமைப்பாளர் அருண் சித்தார்த் தெரிவித்திருக்கிறார்.
சங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டை அடிப்படையாக கொண்டு இலங்கைக்கும் சீனாவுக்கும் இடையிலான உறவுகளை மதிப்பிட முடியாது. இரு நாட்டு உறவுகளும் நல்ல நிலையில் உள்ளன. இருந்தாலும் ஷங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டுக்கு அழைக்கப்படாமை அந்த நாட்டின் மூலோபாய முடிவு என்று தெரிவித்த வெளிவிவகார அமைச்சின் பேச்சாளர் துசாரா ரொட்ரிகோ, பொறுப்புள்ள ஊடகங்கள் பொதுமக்களுக்கு உண்மையை சொல்ல வேண்டும், மேலும் யதார்த்தங்களையும் கள நிலவரங்களையும் கவனத்தில் கொள்ள வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். விவசாயிகளின் விவசாய நிலங்கள் தொடர்பான பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான முறையான பொறிமுறையை வகுக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா உரிய அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தல் விடுத்திருக்கிறார். இலங்கையின் மிகப்பெரிய புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி முயற்சியான சியம்பலாண்டுவ ரிவிதனவி சூரிய மின்சக்தி பூங்காவின் நிர்மாண பணிகள் நேற்று ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்காவின் தலைமையில் தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. எல்பிட்டிய பகுதியில் உள்ள வீடொன்றில் ஏற்பட்ட குழப்பல்லையின் போது காவல்துறையினர் எடுத்த நடவடிக்கையை தவறாக சித்தரிக்கும் காணொலி சமூக வலைதளங்களில் பரவி வருவதாக இலங்கை காவல்துறை தெரிவித்துள்ளது. போதைப்பொருள் உற்பத்திக்கு பயன்படுத்தப்படும் ரசாயனங்களை கடத்துவதற்கு பயன்படுத்தப்பட்ட கொள்கலன்களின் உரிமையாளர்களுடன் தொடர்புடைய அரசியல்வாதிகளின் புகைப்படங்கள் எமக்கு கிடைத்திருக்கின்றன. இந்த அரசியல்வாதிகளே போதைப்பொருள் விநியோக சங்கிலியின் பின்னால் உள்ளார்கள். இது தொடர்பில் தீவிர விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு அவர்கள் தராதரமின்றி சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவார்கள் என்று பொதுமக்கள் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்திருக்கிறார். போதைப்பொருள் குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டுள்ள சம்பத் மனம்பெரி என்பவரை கட்சியின் உறுப்புரிமையிலிருந்து நீக்கப்பட்டுள்ளதாகவும் இவ்வாறான குற்றச்சாட்டுகளுக்கு தாம் தளர்வான கொள்கையை கடைபிடிக்கப் போவதில்லை என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தெரிவித்திருக்கிறது. இலங்கையைச் சேர்ந்த பாதாள உலக குழு தலைவரான மிதிகம சுட்டி என்று அழைக்கப்படும் பிரபாத் மதுசங்க ஓமானில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். எல்ல வெல்லவைய பஸ் விபத்தில் உயிரிழந்த அனைவரதும் இறுதிக்கிரியைகள் இன்று முன்னெடுக்கப்படுகின்றன. எல்ல வனப்பகுதியில் விழுந்து விபத்துக்குள்ளான பேருந்தின் சாரதியுடைய ரத்த மாதிரிகள் இன்று மேலதிக பரிசோதனைக்காக அரச ரசாயன பகுப்பாய்வாளர்களுக்கு அனுப்பப்படும் என்று எல்ல போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். எல்ல வெல்லவாயா பகுதியில் இடம்பெற்ற பேருந்து விபத்தின் போது 1990 சுவசெரிய நோயாளர் காவு வண்டியின் விரைவான நடவடிக்கையினால் பல உயிர்கள் காப்பாற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மித்தனிய தலாவ பகுதியில் ஐஸ்ரக போதைப்பொருளை தயாரிக்க பயன்படும் ரசாயன பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்ட இடத்தில் வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட 5 கைக்குண்டுகளும் T56 ரகத்தைச் சேர்ந்த 18 தோட்டாக்களும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. மன்னாரில் 16 வயதுக்கு குறைந்த சிறுமியை பாலியல் துஷ்பிரயோகம் செய்த குற்றச்சாட்டில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த சகோதரர்கள் இருவருக்கு 7 வருட கடூழிய சிறை தண்டனை விதித்து மன்னார் மேல் நீதிமன்ற நீதிபதி தீர்ப்பளித்திருக்கிறார்.
வீதியோரத்தில் மேய்ந்து கொண்டிருந்த ஆட்டை திருடி வாடகைக்கு வாங்கியிருந்த ஓட்டோவில் ஏற்றிக்கொண்டு சென்ற திருடன் ஓட்டோவை நடுவீதியில் விட்டுவிட்டு ஆட்டுடன் தப்பியோடிய சம்பவம் மட்டக்களப்பில் இடம்பெற்றுள்ளது. ஓட்டோ உரிமையாளர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். நாட்டின் பல பகுதிகளில் நேற்று இடம்பெற்ற வீதி விபத்துகளில் ஒரு இளைஞர் உட்பட 4 பேர் உயிரிழந்திருப்பதாக போலீசார் தெரிவிக்கிறார்கள். நாளை முதல் பாடசாலை நாட்களில் காலை 6:30 மணி முதல் காலை 7:45 மணி வரையிலும், முற்பகல் 11:30 மணி முதல் பிற்பகல் 2:30 மணி வரையிலும் கனிம போக்குவரத்து நடவடிக்கைகள் முழுமையாக தடை செய்யப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய செய்திகளில் துணை ஜனாதிபதி தேர்தலில் சிறையில் உள்ள காஷ்மீர் பாரமுல்லா தொகுதி பாராளுமன்ற உறுப்பினர் அப்துல் ரஷீத் வாக்களிக்க அனுமதி வழங்கி டெல்லி உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. உள்ளூராட்சி தேர்தல்களின் போது மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களை பயன்படுத்துவதற்கு பதிலாக பழைய முறைக்கு திரும்புவதற்கான தனது அரசாங்கத்தின் முடிவை நியாயப்படுத்தும் கர்நாடக முதல்வர் சித்தராமையா காகித வாக்குச்சீட்டுகளை கண்டு பாரதிய ஜனதா பயப்படுவது ஏனென்று கேள்வி எழுப்பியிருக்கிறார். புதுச்சேரி சட்டப்பேரவை செப்டம்பர் 18ஆம் தேதி கூடுவதாக பேரவைத் தலைவர் செல்வம் நேற்று அறிவித்திருக்கிறார். புதுவை சட்டப்பேரவையின் வரவு செலவு திட்ட கூட்டத்தொடர் கடந்த மார்ச் 27 அன்று முடிந்து காலவரையின்றி ஒத்திவைக்கப்பட்ட சூழலில் செப்டம்பர் 18ஆம் தேதி மீண்டும் கூட இருக்கிறது. ஆலை பாதுகாப்பு ஏற்பாடுகளில் அலட்சியம் காட்டிய ஆலை நிர்வாகத்தின் மீது உறுதியான நடவடிக்கை எடுப்பதோடு பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு தேவையான உதவிகளை செய்து கொடுக்க வேண்டும் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாநில செயலாளர் முத்தரசன் வலியுறுத்தியுள்ளார். சென்னை மாநகராட்சியில் 22 முக்கிய சாலைகளில் சாலையோர கடைகள் அமைக்க அனுமதி இல்லை என்ற புதிய விதிமுறைகள் தற்போது செயல்படுத்தப்பட்டு வருகிறது. விஜய் மல்லையா, நிரவ் மோடி ஆகியோர் விரைவில் இந்தியாவுக்கு நாடு கடத்தப்படுவார்கள். இது தொடர்பாக இங்கிலாந்து குழு தீகார் சிறையில் ஆய்வு நடத்தியுள்ளது. உக்ரைன் ரஷ்யா சண்டைக்கு விரைவில் முடிவு எட்டப்படும் என்று பிரான்ஸ் அதிபருடனான தொலைபேசி உரையாடலுக்கு பின் பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்திருக்கிறார். ஆப்கானிஸ்தான் வெளியுறவு அமைச்சர் அமீர்கான் முத்தாகியின் இந்திய பயணம் திடீரென ரத்து செய்யப்பட்டுள்ளது. அவருக்கு எதிரான ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு கவுன்சிலின் பயண தடையே இதற்கு காரணம் என்று தெரிவிக்கப்படுகிறது. ஒரு குடிசை வீட்டில் குரங்குகள் புகுந்து 2 மாத ஆண் குழந்தையை தூக்கிச் சென்று நீர் நிரம்பிய பீப்பாயில் போட்டு அந்த குழந்தை இறந்துவிட்டது. இந்த சம்பவம் உத்தரப்பிரதேச மாநிலம் சீதாபுரி அடுத்த சுரேஷ்பூர் கிராமத்தில் இடம்பெற்றிருக்கிறது. இன்று ஞாயிறு தினம் விடுமுறை தினம் என்பதால் நேற்றைய விலையில் சென்னையில் ஆவணத்தங்கத்தின் விலை சவரனுக்கு 1120 ரூபாய் உயர்ந்து 80,040 ரூபாவுக்கு விற்பனையாகிறது. ஆபரணத்தங்கம் கிராமுக்கு 120 ரூபாய் உயர்ந்து 10,005 ரூபாவுக்கு விற்பனையாகிறது. உலகச் செய்திகளில் செய்யறிவு பயன்பாட்டால் வருங்காலங்களில் 90% வேலை இழப்பை சந்திக்க நேரிடும் என்ற தகவல்கள் வந்திருக்கின்றன.
உலகளாவிய இணைய சேவையில் சீர்குலைவு ஏற்பட்டுள்ளதாக மைக்ரோசாப்ட் தெரிவித்துள்ளது. செங்கடலில் உள்ள பல சர்வதேச கேபிள்கள் துண்டிக்கப்பட்டு சேதமடைந்திருப்பதாகவும் அது குறிப்பிட்டிருக்கிறது. காசாவின் ஆகப்பெரிய நகரான காசா சிட்டியை விட்டு மக்கள் வெளியேற வேண்டும் என்று இஸ்ரேலிய ராணுவம் நேற்று உத்தரவிட்டிருக்கிறது. போர் தொடங்குவதற்கு முன்பு காசா சிட்டியில் சுமார் 1 மில்லியன் பேர் வசித்து வந்தார்கள். காசாவில் தாக்குதலை தீவிரப்படுத்தியுள்ள இஸ்ரேலுக்கு உலக நாடுகள் கடும் கண்டனம் தெரிவித்திருக்கின்றன. பிரிட்டிஷ் காவல்துறை பாலஸ்தீன ஆதரவு ஆர்ப்பாட்டக்காரர்கள் சுமார் 425 பேரை கைது செய்திருக்கிறது. பிரிட்டனில் தடை செய்யப்பட்டுள்ள பலஸ்தீன் ஆக்ஷன் குழுவுக்கு ஆதரவாக அவர்கள் மத்திய லண்டனில் ஆர்ப்பாட்டம் நடத்திய போது இந்த கைது சம்பவம் இடம்பெற்றுள்ளது. பிரிட்டன் நாட்டின் புதிய உள்துறை அமைச்சராக சபனா மஹ்மூத் என்ற பாகிஸ்தான் வம்சாவளியைச் சேர்ந்த பெண்மணி நியமிக்கப்பட்டிருக்கிறார். இவர் பிரிட்டனின் முதல் முஸ்லிம் பெண் உள்துறை அமைச்சர் என்ற பெருமையை பெறுகிறார். இத்தாலியின் வெனிஸ் நகரில் நடைபெற்ற திரைப்பட விழாவில் காசாவில் கொலை செய்யப்பட்ட சிறுமியை பற்றிய திரைப்படத்தை கண்ட பார்வையாளர்கள் 23 நிமிடங்களுக்கு எழுந்து நின்று கைதட்டி வரவேற்றிருக்கிறார்கள். G20 உச்சநிலை மாநாடு அடுத்த ஆண்டு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்புக்கு சொந்தமான கோல்ஃப் சொகுசு தளத்தில் நடத்தப்படுகிறது. புளோரிடா மாநிலத்தின் மியாமி நகரில் அந்த இடம் இருக்கிறது. போலந்து உட்பட ஏனைய நாட்டு தலைவர்கள் மாநாட்டில் விருந்தினர்களாக கலந்து கொள்வார்கள் என்று ட்ரம்ப் நேற்று குறிப்பிட்டார். பரஸ்பர வரி விதிக்கப்பட்டு தங்களுடன் வர்த்தக ஒப்பந்தம் மேற்கொண்டுள்ள நாடுகளின் குறிப்பிட்ட பொருட்களுக்கான கூடுதல் வரியை விலக்க அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் உத்தரவிட்டிருக்கிறார். இந்த உத்தரவு நாளை முதல் அமலுக்கு வர இருக்கிறது. 2019ஆம் ஆண்டில் வடகொரியாவில் உளவு தொடர்பாக அமெரிக்கா முயற்சி செய்ததாக தற்போது தகவல்கள் வெளிவந்திருக்கின்றன. மேற்கு ஆப்பிரிக்க நாடான நைஜீரியாவில் புலம்பெயர்ந்த உள்நாட்டு அகதிகள் முகாமிலிருந்து திரும்பிக் கொண்டிருந்தவர்கள் மீது மத தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலில் 55 பேர் உயிரிழந்து போனார்கள். தாய்லாந்தின் புதிய பிரதமர் அனுத்தின் சார்விராகுன் தமது அமைச்சரவையில் இடம்பெறவுள்ள சிலருடைய பெயர்களை அறிவித்திருக்கிறார். குளிர் நிறைந்த மலை உச்சி, அங்கு சென்று சேர்ந்தவர்களுக்கு ஐஸ்கிரீம் கொடுத்து உள்ளங்குளிர வைத்திருக்கிறார் ஒருவர். அமெரிக்காவின் கொலரடா மாநிலத்தில் உள்ள ஆக உயரமான மலை உச்சிகளில் ஒன்றான கியூரன் உச்சியில் இது நடைபெற்றிருக்கிறது. ஆப்பிள் நிறுவனம் தாங்கள் எழுதிய புத்தகங்களை சட்டவிரோதமாக பயன்படுத்தியதாக எழுத்தாளர்கள் இருவர் வழக்கு தொடுத்துள்ளார்கள். செயற்கை நுண்ணறிவு செயல்முறைகளுக்கு பயிற்சி அளிப்பது தொடர்பில் தங்கள் அனுமதியின்றி இழப்பீடு எதுவும் அளிக்காமல் அவற்றை பயன்படுத்தியதாக இருவரும் குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். அமெரிக்காவின் ஜோர்ஜியா மாநிலத்தில் ஹொந்தாய் கார் மின்கலன் உற்பத்தி ஆலையில் பெரிய அளவில் குடிநுழைவு சோதனை நடத்தப்பட்டிருக்கிறது. சீனாவில் தனது உரிமையாளருக்காக பிளாஸ்டிக் போத்தல்களை சேகரிக்கும் நாயொன்று சமூக ஊடகத்தில் பிரபலமடைந்துள்ளது. அது பிரெஞ்சு புல்டோக் இனத்தைச் சேர்ந்ததென்று தெரிய வருகிறது.
ஊழியர்கள் உடல் எடை குறைப்பதை ஊக்குவிக்க வித்தியாசமான முயற்சியை ஒரு நிறுவனம் கையாளுகிறது. சீனாவின் சென்சான் நகரில் உள்ள அந்த நிறுவனம் சென்ற மாதம் 12ஆம் தேதி ஒரு அறிவிப்பை வெளியிட்டது. உடல் எடையை குறைக்கும் ஊழியர்களுக்கு 1 மில்லியன் யுவான், அதாவது சுமார் 1,40,000 அமெரிக்க டாலர் வரை சன்மானம் வழங்க இருப்பதாக நிறுவனம் தெரிவித்திருக்கிறது. அந்த அறிவிப்பை தொடர்ந்து அதனை சவாலாக ஏற்றுக்கொண்ட 99 ஊழியர்கள் மொத்தமாக 950 கிலோகிராம் உடல் எடையை குறைத்துள்ளதான தகவல்கள் வந்துள்ளன. ஆஸ்திரேலியாவில் பெரிய சுறா ஒன்று தாக்கியதில் ஒருவர் இறந்தார். சம்பவம் சிட்னி நகரின் லோங்ரீஃப் கடற்கரையில் நேற்று காலை நடந்ததாக காவல்துறை தெரிவிக்கிறது. விளையாட்டுச் செய்திகளில் உலக பூப்பந்து வீராங்கனைகளுக்கான தரவரிசை பட்டியலில் இளையோர் பிரிவில் இலங்கையின் ரனித்மா லியனகே 5வது இடத்துக்கு முன்னேறியிருக்கிறார். இலங்கை மற்றும் சிம்பாப்வே அணிகளுக்கு இடையிலான இரண்டாவது 20க்கு 20 கிரிக்கெட் போட்டியில் சிம்பாப்வே அணி 5 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் இலங்கையை வீழ்த்தியிருக்கிறது. பாகிஸ்தானுக்கு எதிரான போட்டியில் தோல்வியடைந்தால் தனது பொறுமையை தான் இழந்து விடுவதாக இந்திய அணியின் முன்னாள் வீரர் வீரேந்திர சேவாக் தெரிவித்திருக்கிறார். நடப்பு சாம்பியனான தென்னாப்பிரிக்க அணி 3 ஆண்டுகளுக்கு பின்னர் லாகூரில் நடைபெறும் பாகிஸ்தானுக்கு முதல் டெஸ்ட் போட்டியில் விளையாட இருக்கிறது. ஆசிய கோப்பை ஹாக்கி போட்டியில் சூப்பர் 4 சுற்றில் இந்தியா சீனாவை வீழ்த்தி இறுதி சுற்றுக்கு முன்னேறி வரலாறு படைத்துள்ளது. சீனாவுக்கு எதிரான நேற்றைய சூப்பர் 4 சுற்று ஆட்டத்தில் இந்தியா 7-0 என்ற கோல் கணக்கில் சீனாவை பந்தாடியுள்ளது. ஆசிய கோப்பை மகளிர் ஹாக்கி போட்டியின் லீக் சுற்றில் நடப்பு சாம்பியன் ஜப்பானுக்கு எதிராக நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் இந்தியா 2-2 என்ற கோல் கணக்கில் சமன் செய்துள்ளது. பயிற்சியாளர் மீது எச்சில் துப்பிய விவகாரத்தில் இன்டர் மியாமி வீரர் லூயிஸ் சௌரஸ்க்கு 6 போட்டிகளில் விளையாட தற்போது தடை விதிக்கப்பட்டுள்ளது. நிறைவாக இன்றைய நாணய மாற்று வீதங்கள் அனுசரணை தருகின்றார்கள். தற்போது உடனுக்குடன் இலங்கை இந்திய உலக செய்திகளை இணையத்தினூடாக தந்து கொண்டிருக்கும் எமது உத்தியோர்வ இணையதளமான www.trttamiloli.com. இந்த இணையத்தினூடாக TRT தமிழொலியின் நேரடி ஒலிபரப்பினையும் மறு ஒலிபரப்புகள் சிலவற்றையும் நீங்கள் கேட்கலாம். ஒரு யூரோ இலங்கை பிரமதியில் 353 ரூபாய் 84 சதம், இந்திய பிரமதியில் 103 ரூபாய் 39 சதம். ஒரு US dollar இலங்கை பிரமதியில் 301 ரூபாய் 93 சதம், இந்திய பிரமதியில் 88 ரூபாய் 22 சதம். ஒரு சுவிஸ் பிராங்க் இலங்கை பிரமதியில் 378 ரூபாய் 15 சதம், இந்திய பிரமதியில் 110 ரூபாய் 49 சதம். ஒரு ஐக்கியராட்சிய பவுண்ட் இலங்கை பிரமதியில் 407 ரூபாய் 28 சதம், இந்திய பிரமதியில் 119 ரூபாய். ஒரு கனடியன் டாலர் இலங்கை பிரமதியில் 218 ரூபாய் 25 சதம், இந்திய பிரமதியில் 63 ரூபாய் 77 சதம். கேட்டது TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியில் இடம்பெற்ற TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்கியுள்ளார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் கார்ஷ்லா கோடிஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். உங்கள் செய்தி கேட்கும் ஆர்வத்துக்கு நன்றி நேர்களே.